படுக்கை அறை எப்பவுமே சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். காற்றோட்டமாக இருக்கிற மாதிரியும் இருக்கணும். அந்த ரூமில் நீல நிறம் அப்படி இல்லைன்னா இளம் பச்சை நிறம் பெயிண்ட் அடித்தா ரொம்ப நல்லது. கட்டில சுற்றிலும் நம்ம நடந்து போகிற மாதிரி இடம் வசதி இருக்கிற மாதிரியான படுக்கை அறை இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த படுக்கை அறையில் நம்ம நைட் லேம்ப்பு நீல நிறமாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இளம் மஞ்சள் நிறமாக இருந்தால் நைட் லேம்ப் நல்லாயிருக்கும். படுக்கை விரிப்புகள் எப்போவுமே வந்து சுத்தமாக இருக்கணும். வாரத்தில் ஒரு முறை நம்ம வந்து அதை க்ளீன் பண்ணி மாற்றிக்கிட்டே இருக்கணும். கண்ணாடி, மீன் தொட்டி, செல்ஃபோனு இதெல்லாம் வந்து நம்ம அருகில் வச்சுக்கிட்டு படுக்கை அறையில் வச்சு தூங்குறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. படுக்கை அறையில் குதிரை படங்கள், இரண்டு வாத்துகள் ஒன்றோடு இணைந்து இருக்கிற மாதிரியான படங்கள், இயற்கை காட்சியோடு சேர்ந்து சூரிய உதய மாதிரியான படங்களை நம்ம வந்து மாட்டி அந்த படுக்கை அறையில் வச்சு நம்ம தூங்கணும்னா மனம் நிம்மதியாகவும் கணவன் மனைவியிடையே அந்யோன்யமும் சிறந்து விளங்கும்.